நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்கள், நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், அரசியல் நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்பது, ஒருவர் இசைத்துறையில் சாதிப்பதற்கு ஜாதகம் எவ்வாறு இருக்க வேண்டும், நான் இசைத்துறையில் சாதிக்க முடியுமா, அப்படி என்றால் என்னுடைய ஜாதகம் எந்த நிலையில் இருந்தால் நான் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தின் வாயிலாக நம்ம விளக்க போறோங்க. இந்த உதாரண ஜாதகம் என்பது திரு இளையராஜா ஐயா அவர்களுடைய ஜாதகங்க. இசை ஞானி, இசை சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய திரு ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை இந்த பதிவில் பார்க்க போறோங்க. ஒருவர் இசைத்துறையில சாதிக்கணும்னாலே அது இசை, இசை நடனம் இது போன்ற விஷயங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரகம்? சுக்கிர பகவான். சுக்கிரன் தான் காரகம். அப்ப இந்த மூன்றாம் இடம், மூன்றாம் இடம், இந்த மூன்றாம் இடம் தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா கீர்த்தி புகழ் ஸ்தானம். அந்த இடத்துல சுக்கிர பகவான் அமரும் போது அந்த இசையின் வழியான ஒரு புகழானது அவர்களுக்கு கிடைக்கும். அப்ப மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி சுக்கிர பகவான், இவங்கெல்லாம் கடுமையான சுபத்துவமா இருக்கணும். அந்த அமைப்புல பார்க்கும்போது திரு ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை, இசைஞானி ஐயா அவருடைய ஜாதகத்தை இந்த இந்த ஸ்கிரீன்ல தெரியும் பாருங்க. திரு ஐயா அவர்கள் ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல பிறந்திருக்காங்க. காலை மணி ஆறு நாற்பது ஏஎம், தேனி கம்பத்தில் பிறந்த ஜாதகம். ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில பிறந்திருக்காங்க. ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரம், லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்க. லக்னம் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருப்பார். உச்ச குருவோடு இணைந்து கடுமையான சுபத்துவம், லக்னாதிபதி அதிகப்படியான சுபத்துவம். ரிஷப ராசி, அந்த சுக்கிரனும் அந்த சந்திரனும் பரிவர்த்தனை. பரிவர்த்தனை வாயிலாக லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்ற நிலைக்கு சமமாக வருவார். அந்த சுக்கிர பகவான் லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த லக்னத்திலே இருக்கக்கூடிய புதன், சந்திரன், சூரியன், சனி இவரோடு அவர் தொடர்பு கொள்கின்றார் என்ற அமைப்பில் இந்த கிரகங்கள்லாம் சுபத்துவம் அடைகின்றன.
லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் குரு ராகு அமர்ந்திருப்பார். ராகு சுக்கிரன் குருவோடு இணையாமல் டிகிரி அடிப்படையிலே விலகி இருப்பார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு டிகிரியில் ராகு இருப்பாருங்க. குருவும் சுக்கிரனும் டிகிரி அடிப்படையில் ஒரு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரியில் இருப்பாங்க, இணைஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப இந்த இடத்துல சுக்கிரன் குரு ராகுவால் பாதிக்கப்படவில்லை, வலிமையாக இருக்கின்றார்கள் என்ற அமைப்பு வந்துடும். இதே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருப்பார். அந்த பாக்கியஸ்தானத்தை உச்ச குருவினுடைய பார்வை விழும். லக்னத்திற்கு பதினொன்றாம் இட லாபஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்து அந்த உச்ச குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கும். எல்லா கிரகமும் ஓரளவுக்கு சுபத்துவம் அடைந்திருக்குங்க. அதாவது லக்னம், லக்னத்திலே சூரியன் சனி சந்திரன் புதன் அமர்ந்திருந்தாலும் பரிவர்த்தனை வாயிலாக சுக்கிரன் அங்கே வரும்போது இந்த கிரகங்கள்லாம் சுபத்துவம் அடைகின்றார். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் குருவோடு இணைந்து ராகுவோடு ராகு சுபத்துவம் அடைகின்றார். குரு பார்வையிலே கேது சுபத்துவம் அடைகின்றார். குருவின் பார்வையிலே செவ்வாய் சுபத்துவம் அடைகின்றார். அத்தனை கிரகங்களும் சுபத்துவம் அடைகின்றன. ஒரு அற்புதமான ஜாதகம் திரு இசைஞானி ஐயா அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போதுங்க நம்ம சொல்லுவோம், பொதுவாகவே ராகு தசை என்பது சுபத்துவம் அடைந்திருந்தால் நிச்சயமாக அவருடைய தசை என்பது அற்புதமான பலன்களை வாரி வழங்கிவிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது பொதுவாகவே ஒருவர் மிகப்பெரிய ஃபெமிலியர் ஆகிறாரு அப்படின்னா அது ராகு தசையில இருக்கும். இரண்டு கிரகங்கள் ரொம்ப அந்த பாவகிரகங்கள் தான் அதிகப்படியான புகழ் அளிக்கிறதுல முதன்மையான கிரகமாக இருக்கும். அதுல ஒன்று ராகு, இன்னொன்று சனி பகவான். இதுல இந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ராகு சுபத்துவம் அடைந்திருந்தால் அற்புதமான பலன். இங்க பாருங்க, ராகு முழுமையாக சுக்கிரன் குருவோடு இணைந்திருக்கின்றார். அது அதிகப்படியான சுபத்துவம். சுக்கிரன் குரு பாதிக்கப்படாமல் இருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ராகு சுக்கிரன் குருவோடு நெருங்கி இணையல. இந்த இடத்துல திரு இசைஞானி ஐயா அவர்களுக்கு பிறந்த காலங்களிலேயே சூரிய தசை, ஒரு வயசு ரெண்டு மாசம் வரைக்கும் சூரிய தசை, அதற்கு பிறகு வந்த தசை அப்படின்னு பார்க்கும்போது சந்திர தசை, அதற்கு அடுத்து வந்த தசை அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தசை, அதற்கு பிறகு வந்த தசை ராகு தசை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ராகு தசை சுக்கிர புத்தியில திரு இளையராஜா ஐயா அவர்கள் திரைப்படத்துறையில அன்னக்கிளி என்ற திரைப்படத்தின் வாயிலாக என்ட்ராகிறாங்க. அந்த நேரத்தில் திரு ஐயா அவர்கள் நடந்த புத்தி ராகு தசையில சுக்கிர புத்தி, லக்னாதிபதியினுடைய புத்தியில அவங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல, அதாவது ஒரு புகழ் பெறக்கூடிய அமைப்புல வந்துடுறாங்க. அப்ப அந்த சுக்கிர புத்தியிலேருந்து வரக்கூடிய புத்திகள் அனைத்துமே சாதகத்தன்மை. அப்ப ராகு தசையினுடைய பிற்பகுதியிலேருந்து ஒரு பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை அவங்க அடைஞ்சிட்டே வராங்க. அதற்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா குரு தசை, உச்ச குருவினுடைய தசை. இந்த இடத்துல குரு சுக்கிரனோடு கூடி சுபத்துவம் அடைந்திருக்கின்றார். ராகுவோடு நெருங்கி கூடப்படா கூடாமல் பாவத்துவம் அடையாமல் இருக்கின்றார் என்ற பாயிண்டை நீங்க எடுக்கணும். இந்த அமைப்புல இந்த உச்ச குரு பொதுவாகவே ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு குரு தசை நன்றாக இருக்காது என்று சொல்வார்களே, எப்படி இவ்வாறு மிகச்சிறந்த பலனை வாரி வழங்கியது அப்படி என்றால் இந்த இடத்துல நீங்க பார்க்கணும். ரிஷப லக்னத்துக்கு குரு தசை வந்தாலே நல்லா இருக்காது என்று சொல்லிவிட முடியாது. அவர் எட்டாம் அதிபதியாக பதினொன்றாம் அதிபதியாக வந்து எட்டாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்து எட்டாம் வீட்டினுடைய பலனை செய்யவில்லை.
அவர் பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார். எட்டாம் அதிபதியினுடைய தசை நடந்ததால் நடந்தாலும் கூட அந்த தசை அந்த தசாநாதன் சொல்லக்கூடிய அந்த குரு தன்னுடைய வீட்டிற்கு எட்டில் மறைந்து பதினொன்றாம் வீடு லாப வீட்டோடு தொடர்பு கொண்டதால் உச்ச குருவினுடைய தசையும் அளப்பரிய அற்புதமான பலன்களை வாரி வழங்கியது என்று சொல்லலாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல அவயோக தசையாக இருந்தாலும் கூட அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருந்தால் அது நல்ல பலன்களை செய்யும். தன்னுடைய எந்த பாவகம் கெட்ட பாவமோ அந்த பாவகத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அந்த பாவகத்தோடு அது தொடர்பு கொள்ளாது, அந்த பாவகத்தினுடைய பலனை அது செயல்படுத்தாது என்ற அடிப்படையில் எட்டாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்து பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு அற்புதமான அந்த குருதசை நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இந்த குருதசை மிகப்பெரிய ஒரு உச்சநிலையில் திரு ஐயா அவர்கள் இருந்த காலம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து இசைஞானி அவர்களுக்கு சனி தசை தொடங்கியது. சனி தசை என்பது ஒரு நார்மலான தசை தான். எந்த நிலையிலும் நம்ம என்ன சொல்லுவோம், எந்த நிலையிலும் சூரியனோடு சனி இணையக்கூடாது. சூரியனோடு சனி இணையக்கூடாது. சூரியன் சனி சேர்வது என்பது சிறப்பல்ல என்ற பாயிண்ட் வந்துடும். அப்ப என்று இரண்டு பேருக்குமே அங்கே சிறப்பில்லைங்கிற நிலைப்பாடு வந்துடும். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து வந்த சனி தசை என்பது நார்மலான திசை தான். அதற்கு முன்பு நடந்த குரு தசையும் ராகு தசையும் தான் அற்புதமான திசையாக இருந்தது என்று சொல்லலாங்க. அப்ப திரு ஐயா அவருடைய ஜாதகத்தில் எந்த அடிப்படையில திரு இசைஞானி அவர்கள் வந்து இவ்வளவு பெரிய அளப்பரிய புகழை பெற்றது எந்த அடிப்படையில், என்றும் உலகம் உள்ளளவும் நிலைத்திருக்கக்கூடிய புகழ். இந்த புகழை அடைந்த இசைஞானி அவர்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மூன்றாம் இடத்திலே அந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் அமர்ந்தது. அந்த மூன்றாம் இடம் சுபத்துவம் அடைந்தது. அந்த மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனும் பரிவர்த்தனை வாயிலாக குருவோடு தொடர்பு கொண்டது. இந்த இடத்துல நீங்க என்ன பாயிண்ட் எடுக்கணும், இந்த இடத்துல சந்திரன், அப்ப சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிருக்காங்கன்னா அன்றைய தினம் அமாவாசை, இந்த இடத்துல தான் சுபத்துவம் விதிவிலக்கு என்ற அமைப்புல வந்துடும். அத்தனை கிரகங்களும் சுபத்துவம் அடைந்து விட்டன. பரிவர்த்தனை வாயிலாக சுக்கிரன் அங்கே தொடர்பு கொள்கின்றார். சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட அவர் பரிவர்த்தனை வாயிலாக சுக்கிரன் குருவோடு வந்து இணைந்து தொடர்பு கொள்கின்றார் என்ற அமைப்பு தான் இங்கே வந்துடும். அப்ப எல்லாவற்றிற்கும் எது முக்கியமான அமைப்பாக வருகின்றது? சுபத்துவம் பாவத்துவம் தான். இந்த அமைப்புல பார்க்கும்போது திரு இசைஞானி அவர்கள் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரண இசை கலைஞராக, இசை ஞானியாக வாழ்ந்து காட்டியவர் திரு ஐயா அவர்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.